Sikh student tops Islamiyat Quran subjects in Lahore board exam. லாகூரைச் சேர்ந்த சீக்கிய மாணவர் ஆங்கர் சிங் 9ஆம் வகுப்பு தேர்வுகளில் 555க்கு 554 மதிப்பெண்கள் பெற்று கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கு ஒரு சக்தி வாய்ந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறார். ஒரு தனியார் பள்ளியின் மூலம் தேர்ச்சி பெற்ற ஓங்கர் சிறுபான்மை மாணவர்களுக்கு பொதுவாக வழங்கப்படும் மாற்றுப் பாடங்கள் வழங்கப்பட்ட போதிலும் எதிர்பார்ப்புகளுக்கு அப்பாற்பட்ட சிறந்து விளங்கி இஸ்லாமிய ஆய்வுகள் மற்றும் புனித குர்ஆன் மொழிபெயர்ப்பை தேர்ந்தெடுத்தார். அதாவது அந்த பையனை தேர்ந்தெடுக்கிறாப்புல, அங்கே வந்து போய் எதுவும் ஃபோர்ஸ் பண்ணல. பின்னர் அவர் அந்த தேர்வை சிறந்த முடிவுகளுடன் ஆதரித்தார். இஸ்லாமிய ஆய்வுகளில் 98க்கு 100 மற்றும் புனித குர்ஆன் மொழிபெயர்ப்பில் 49க்கு 50 மதிப்பெண்களை பெற்றார். பாருங்கள், சீக்கிய மாணவர் அவர் எந்த ஒரு ஃபோர்ஸும் இல்லாமல் அவராக விரும்பி எடுக்கிறாப்புல, நான் வந்து குர்ஆன் எடுக்கிறேன், இஸ்லாமிய பாடங்கள் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆசிரியர்களும் சகாக்களும் அவரது சாதனையை மதங்களுக்கு இடையேயான கற்றல் மற்றும் கல்வி தகுதிக்கான ஒரு மைல்கல்லாக பாராட்டியுள்ளனர். ஓங்கரின் வெற்றி ஆர்வம், ஒழுக்கம் மற்றும் பல்வேறு பாடங்களுக்கான மரியாதை ஆகியவை எவ்வாறு கதவுகளை திறந்து ஒரே மாதிரியான கருத்துக்களை சவால் செய்ய முடியும் என்பதை காட்டுகிறது என்று கல்வி பார்வையாளர்கள் கூறுகின்றனர். பாருங்க, ஒரு சீக்கிய மாணவனுக்கு எந்த அளவு ஆர்வம், அதுலேயும் வந்து என்ன மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க பாருங்கள். பாகிஸ்தான் லாகூரில் இது நடந்திருக்குது. சிறுபான்மை மாணவர்கள் அங்கே வந்து எந்த அளவு சுதந்திரமாக இருக்கிறாங்க, எந்த அளவு சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இவ்வளோக்கும் அதை வந்து ஒரு இஸ்லாமிய நாடுன்னு சொல்கிறோம், மதசார்புடைய நாடுன்ட்டு. ஆனால் நம்ம நாடு மதசார்பற்ற நாடு. ஆனால் இங்கே வந்து முஸ்லீம்கள் எப்படி நடத்தப்படுறாங்க? முஸ்லீம்கள் வந்து இப்போ இந்த பாசிச ஆட்சி வந்தது பிறகு எந்த அளவு முஸ்லீம்களை கொடுமைப்படுத்தணுமோ அந்த வகையிலலாம் கொடுமைப்படுத்தி அவர்களை எப்படியாவது இந்துக்களை மாற்றுறதுக்கு எல்லா முயற்சிகளும் பண்ணுறாங்க. அது உலக முடிவு நாள் வரைக்கும் அது நடக்க போகிறதில்ல. ஆனாலும் முயற்சி அவர்கள் அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்து அந்த முயற்சிகளை மட்டும் அவங்களை கைவிடுறதில்ல. ஆனால் தோல்வி தான் தழுவப்படுறாங்க, அவ்வளோதான். நல்லா தெரிஞ்ச விஷயம் அது. அது வந்து மனிதர்கள் மாற்றங்கள் ஏற்படும். ஒரு கால் இறைவன் அவர்களுக்கு மாற்றத்தை கொண்டு வந்தாக்க ஒரு கால் மாறலாம், இல்லைனாக்க கடைசி வரைக்கும் அவர்கள் இதே மாதிரி தோல்விகளை தழுவுறதை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். முஸ்லீம்கள் மேலும் மேலும் வெற்றியை நோக்கி தங்களுடைய பயணத்தை தொடர்வார்கள்.